ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் வாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திருவவதார படலத்துல 122வது பாட்டு பார்க்க போறோம். காவியும் ஒளிர்தரு கமலமும் எனவே ஓவிய எழிலுடை ஒருவனை அலது ஓர் ஆவியும் உடலும் இலது என அருளின் மேவினன் உலகுடை வேந்தர்தம் வேந்தன். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். காவியும் ஒளிர்தரு கமலமும் எனவே நீலோற்பல மலரையும் இடையே ஒளிரும் தாமரைகளும் எனுமாறு ஓவிய எழிலுடை ஒருவனை, ஓவியம் போன்ற அழகுடைய ஒப்பற்ற ஒருவனாகிய ராமனை அலதோர் ஆவியும் உடலும் இலதென அல்லது வேறு உயிரும் உடலும் தனக்கு இல்லை எனும்படி நினைத்து உலகுடைய வேந்தர்தம் வேந்தன் உலகனைத்தையும் ஒரு குடை கீழ் ஆளும் மன்னர் மன்னனாகிய தயரதன் அருளின் மேவினன் அருள் உடையவனாய் வாழ்ந்திருந்தான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல காவியும் ஒளிர்தரு கமலமும் எனவே அப்படின்னு வர்ற இடத்துல காவி அப்படிங்கிறது நமக்கு பொதுவாவே நம்ம காவி நிறத்தையோ பழுப்பு நிறத்தையோ குறிக்கும்ல. இதை தவிர கருங்குவளை மலரையும் குறிக்கும். அதாவது நீலோற்பல மலர் இருக்குல்ல, அதுவும் குறிக்கும். இது வந்து இங்க அது அந்த கருநீல நிறத்துல இருக்கக்கூடிய ராமன் அப்படின்னு சொல்றதுனால இங்க காவியும் ஒளிர்தரு கமலமும் அப்படின்னு சொல்றாரு கம்பர். திருவாசகத்துல ஒரு பாட்டு வரும், அதை நான் படிக்கிறேன் கேளுங்க. மேவும் உந்தன் அடியாருள் விரும்பியானும் மெய்மையே காவி சேரும் கயற்கண்ணாள் பங்கா உந்தன் கருணையினால் பாவியேற்கும் உண்டாமோ பரமானந்த பழங்கடல் சேர்ந்து ஆவி யாக்கை யான் எனது என்று யாதும் இன்றி அறுதலே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அதுல காவி சேரும் கயற்கண்ணாள் பங்கா அப்படின்னு, அதாவது கருநீல கண்கள், இந்த இடத்துல காவிங்கிறது நீலோத்பலம் மலரை குறிக்குது. அந்த மாதிரி கருங்குவளை மலர்கள் போன்ற கயற்கண் பங்கா, பங்கானா இது உமாதேவியை பாதி பாதி உருவத்துல பாதி கொண்டுள்ள சிவபெருமானே அப்படின்னு வர்ற இடத்துல காவி சேரும் அப்படிங்கிற இடத்துல அங்க காவிங்கிறது கருங்குவளை மலரை தான் குறிக்குது. அதாவது நீலோத்பல மலரை. அந்த அர்த்தத்துலதான் இங்க அந்த நிறத்தை ராமர் வந்து அந்த நிறம் கருநீலம் அப்படிங்கிறதுக்கு இந்த காவியம் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஒரு ஒளிர்தரு கமலமும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது கவி மரபு, கமலம் அப்ப இது தாமரைப்பூ அப்படின்னு சொல்றது முகம், கண், கை, அந்த மாதிரி உறுப்புகளை வந்து தாமரை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றது, ஓமையா சொல்றது வந்து கவி மரபு. இங்க ராமருடைய தாமரை கண்ணான் அப்படின்னு விஷ்ணுவை சொல்றது கண்ணுக்கு மட்டும் இல்ல, முகம், கை, எல்லா பாதம், பாத கமலம் எல்லாத்துக்குமே கமலம் வந்து ஒப்பிட்டு சொல்றது, ஓமையா சொல்றது வந்து மரபு. அதனையொட்டி கம்பரும் அதே மாதிரி சொல்றாரு. இங்க ஓவிய எழிலுடை ஒருவனை அப்படின்னு வர இடத்துல ஓவிய எழில் அப்படின்னா என்னன்னா, நமக்கு சாதாரணமா ஒருத்தருக்கு வந்து ரொம்ப அழகு இருந்தா அந்த அழகு நாள் வாலிபத்துல இருக்கும்போது ரொம்ப ரொம்ப அழகா தெரியறவங்க வயசு ஆக ஆக ரொம்ப சாதாரணமா அவங்களுக்கு அழகு கொஞ்சம் கொஞ்சமா குன்ற ஆரம்பிச்சிடும்ல. ஆனா ஓவியத்தை பொறுத்த ஒரு ஓவியமா இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு சிற்பமா இருக்கட்டும், அதுக்கு காலாகாலத்துக்கு அந்த அழகு எழில் வந்து குறையவே குறையாதுல்ல. அந்த மாதிரி அழகு கொஞ்சம் கூட குறையாத ராமன் அப்படின்னு சொல்றதுக்காக ஓவிய எழிலுடை ஒருவனை அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஒருவன் அப்படின்னு இந்த இடத்துல வர்றதுக்கு ஒரு அப்படிங்கிற சொல்லுக்கே நிறைய பொருள் இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது அவன் ஏன் ஒரு மாதிரி பண்றான் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அந்த இடத்துல ஒரு மாதிரி அப்படின்னா வித்தியாசமா, ஒரு ரொம்ப டிஃப்ரெண்டா வித்தியாசமா இருக்கு அப்படின்ற பொருள். ஒருமுகப்படுத்தணும் அப்படிங்கிற இடத்துல இணைதல், ஒன்றென கலந்து அப்படின்னு சொல்றோம்ல, அந்த இடத்துல ரெண்டும் ஒண்ணு சேர்க்கறது அப்படின்னு ஒரு அர்த்தம். இதெல்லாம் தவிர ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகம் மாதிரி இருக்கு அப்படின்னு அந்த இடத்துல ஒரு வாசகம் அப்படிங்கிறது ஒன்னே ஒரு ஒன்று அப்படிங்கிற எண்ண குறிக்கல, அந்த இடத்துல ஒப்பற்ற அப்படிங்கிற பொருள். நான் ஏற்கனவே சொன்னேன்னா தெரியல, கணேச பஞ்சரத்னத்துல வந்து முதல் ஸ்லோகத்துல அதை படிக்கிறேன் கேளுங்க. முதாகராத்த மோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாதராவதம்சகம் விலாசி லோக ரக்ஷகம் அநாயகைக நாயகம் விநாசி தேவதைத்தியகம் நதாசு பாசு நாசகம் நமாமிதம் விநாயகம். இந்த ஸ்லோகத்துல அநாயகைக நாயகம் அப்படின்னு கணேச பிள்ளையார சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல அநாயகைக்க நாயகம் அப்படிங்கிறது அநாயக ஏகநாயகன் அப்படின்னு நம்ம பிரிச்சு படிக்கணும். அநாயக நாயகன் அப்படின்னா தலைவன் அர்த்தம். அநாயகன் அப்படின்னா தலைவன், தலைவனே இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் தான் தலைவன் எல்லாத்துக்கும் அப்படின்னு அர்த்தம். அதனால அநாயக ஏகநாயக, அவனுக்கு தலைவன் கிடையாது, ஏகநாயகன் மத்த எல்லாத்துக்கும் அவன் ஒருவனே தலைவன் அப்படின்ற பொருள். அந்த மாதிரி ஒரு அப்படிங்கிறது ஒப்பற்ற அப்படிங்கிற பொருள். இப்ப அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு அந்த ஏகரம் அதனாலதான் சொல்றாரு, அவன் தான் முதல்ல அப்படி ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த அர்த்தத்துலதான் இங்க ஒருவன், அதாவது ஓவிய எழிலுடை ஒருவன் அப்படின்னா ஓவிய எழிலுடை ஒப்பற்ற ஒருவன், அவனுக்கு இணை அவன் வேற யாரும் கிடையாது, ஓமையே சொல்ல முடியாதவன் அப்படிங்கிற பொருள்ல இங்க ஒருவனை அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஆவியும் உடலும் இலதென, அலதோர் ஆவியும் உடலும் இலதென அப்படிங்கிறதுக்கு வேறு உயிரும் உடலும் தனக்கு இல்லை அப்படின்னு பாவிச்சு தசரதன் ராமர் மேல ரொம்ப அன்பா இருந்தான், பேரன்பா இருந்தான் அப்படின்னு ஒரு பொருள். இன்னொன்னு அதை தொடர்ந்து உலகுடை வேந்தர்தம் வேந்தன், அவன்கிட்ட தான் எல்லாமே, உலகமே அவனுக்கு கீழே தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அதை எல்லாத்தையும் உலகத்து, அதாவது உலகத்துடைய ஆவியும் பொருள் உடலும் ராமனாக கருதி அவன் வந்து அன்பு செலுத்தினான் அப்படியும் அர்த்தம் பண்ணலாம். அதாவது உலகத்துக்கு மேல ஏற்றி சொல்லி அப்படியும் அர்த்தம் பண்ணலாம். அவன் அவனுடைய உடம்பாவும் உடலா இது ஆவியாகவும் ராமனை கருதினான் அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். அதாவது கம்பர் இந்த பாட்டின் மூலமா என்ன சொல்ல வராரு, உலகாளும் மன்னனான தசரதன் புதல்வர் நால்வர்ல மூத்த குமாரனான ராமபிரான் இடத்துல ரொம்ப பேரன்பு கொண்டு இருந்தார் அப்படிங்கிறது தான் கருத்து. ஏன்னா அருளின் மேவினன் அப்படின்னு சொல்றாருல, அருளின் மேவினன் அப்படின்னா ரொம்ப பேரன்பு கொண்டு இருந்தான் அப்படின்னு அர்த்தம். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. காவியும் ஒளிர்தரு கமலமும் எனவே ஓவிய எழிலுடை ஒருவனை அலது ஓர் ஆவியும் உடலும் இல்லது என அருளின் மேவினன் உலகுடை வேந்தர்தம் வேந்தன். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.